அப்ப எங்க அப்பா ஒரு செயின் வாங்கி கொடுத்திருந்தார். ஒரு காலகட்டத்தில் என்னுடைய நண்பன் படிக்க போகணும், மெட்ரிகுலேஷன் ஆந்திரால படிக்க போகணும்னு சொல்லும் போது பணம் இல்லைன்னு சொன்னான். இப்ப என் கையில அந்த நேரத்தில் பணம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாத நேரத்தில் நான் என்ன பண்ணேன், கழுத்துல இருக்க செயினை கழட்டி அவன் கையில கொடுத்து அடமானம் வச்சுட்டேன். இந்த இடத்துல போய் நீயாவது போய் படிச்சுட்டு வா, பாஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னேன். ஒரு வாரம் தெரியல, ஒரு 10 நாள் கழிச்சு எங்க அப்பா கூப்பிட்டு எங்கடா கழுத்துல செயின் இருந்துச்சுன்னு இந்த மாதிரி அடமானம் வச்சுட்டு எனக்கு சத்தம் போட்டார். அதற்கப்புறம் அந்த செயினை நானே திருப்பி எங்க அப்பா கையில கொடுத்துட்டேன். ஏன் இப்ப கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. இல்லப்பா, எப்படி நீங்க உழைச்சு முன்னுக்கு வந்தீங்களோ அதே மாதிரி நான் என்னைக்கு உழைச்சு முதல் சம்பளம் வாங்குறோம் அன்னைக்கு நான் அந்த மாதிரி கழுத்துல செயினை போட்டுக்கிறேன் அப்படின்னு. அப்படி எனக்குள் எப்பொழுதுமே ஒரு போராட்ட குணம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் என்னுடைய சினிமாலையும் என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளையும் ஏழைகள் கொண்டாடும் விழாவாக நான் கொண்டாடிக்கிட்டே.